அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு யாராலும் எந்த கொம்பாது கொம்பனாலும் முடியாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். பொதுமக்கள் காரி துப்புவார்களா, துடைத்து விடுவேன். இந்த கட்சி வந்து இதோடு நம்ம வந்து ஆட்சியை கலைச்சிடணும் அப்படின்ற எண்ணத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. இவர்கள் கபட நாடகம் ஆடுகின்றார்கள். ரெண்டாம் கட்டானாக, அதாவது இந்த பக்கம் இல்லாமல் இந்த பக்கம் இல்லாமல் தான் அவங்களுடைய நிலைப்பாடு இருக்கு. அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனுடைய தலைமையை ஏற்று இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வருகின்ற அந்த பொது தேர்தல் பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, அந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் களம் காண்போம் என்ற வகையில் வருகின்ற அந்த பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று எவ்வாறு நாம் சிறப்பான முறையில் செயலாற்ற வேண்டும், கழக உறுப்பினர்களையும் பொதுமக்களையும் எவ்வாறு அந்த கூட்டத்திற்கு அழைத்து வந்து அந்த அவருடைய ஆலோசனைகளை பெற வேண்டும் என்பது சம்பந்தமாக இன்று நடந்த இந்த கழக செயல்வர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் அம்பத்தூர் பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் இந்த கூட்டம் இனிய நிறைவு பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் உறுப்பினர்களை உருவாக்கி அந்த உறுப்பினர்கள் மூலமாக பொதுமக்களை சந்தித்து சென்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியில் முப்பத்தி ஏழு தொகுதிகளை அதிகமான முப்பத்தி ஏழு தொகுதிகளை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்த்தெடுத்த மாண்புமிகு அம்மா இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்டு தனிப்பெருங்கட்சியாக தனி கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த விதமான கூட்டணி கழக கட்சியும் இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண்ட கட்சி மீண்டும் ஆட்சியை பிடித்த ஒரு கட்சியாக விளங்கக்கூடிய அளவிற்கு நூற்றி முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று ஆட்சி செய்து நல்ல பல திட்டங்களை அமைதி, வளம், வளர்ச்சி என்ற அடிப்படையில் பொதுமக்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டுமோ, ஏன்னா என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல்நாட்டில் இந்த மாதிரி இன்னைக்கு உலக அளவில் பேசக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவியாக புரட்சி தலைவி அம்மா விளங்கியது உலகத்திலே ஒரு நன்மதிப்பை வாங்கி தந்த மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவர் வழி வந்த, அவர் அடையாளம் காட்டப்பட்ட, அவரால் அடையாளம் காட்டப்பட்ட, அவருடைய நன்மதிப்பை பெற்ற, அவருடைய அன்பை பெற்ற அண்ணன் கழக பொருளாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை முதல்வராக அம்மா அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்.
முத்தான கடைசி மூன்றாவது முறையாக முதல்வராக பொறுப்பேற்ற பொழுது தமிழகம் நிலைகுலைந்து போன நேரத்தில், வறட்சியான நேரத்தில் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு சந்தித்து அந்த கிருஷ்ணா நதி நீரை பெற்று தமிழக மக்களுடைய தாகம் தீர்த்தவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்.
ஆனா இப்போ வந்து மூணு அணி நாலு அணியா இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்னா?
இப்போ அதுக்கு வந்து அமைச்சர்லாம் நல்லா பதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பதில் கொடுக்கலாமான்றது தெரியல. இருந்தாலும் வந்து எங்களுடைய கருத்து, பொதுமக்களுடைய கருத்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட எஃகு கோட்டை. இதை வந்து மற்றவங்க வந்து மூணு அணி நாலு அணின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து புரட்சி தலைவர் இறந்த பிறகு கழகம் அதுபோன்று நான்கு பிரிவுகளாக பிரிந்தது. அன்று இருந்த பெரிய பெரிய தலைவர்கள், அந்த கழகத்தில் இருந்த தலைவர்கள்லாம் வந்து தனித்தனியாக வந்து ஒரு அணியாக செயல்பட்ட நேரத்தில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மீண்டும் அந்த ஒருங்கிணைந்த அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக உருவாக்கி தொண்ணூத்தி ஒன்னிலே அந்த கழகம் தனிப்பெரும் கட்சியாக நூத்தி தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று ஆட்சிக்கு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா இது புரட்சி தலைவராக உருவாக்கப்பட்ட கட்சி. அதனால வந்து இன்னைக்கு மூன்று அணி நான்கு அணி ஐந்து அணின்ற மாதிரி மக்களுடைய பார்வைக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு யாராலும் எந்த கொம்பாது கொம்பனாலும் முடியாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
Nanjil Sampath சொல்றாருங்க, இது மாதிரி ஓபிஎஸ் இல்லாம மக்கள் நாங்கள் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்றாரு.
Nanjil Sampath வந்துங்க, அவர் வந்து நாலு பேர் உள்ள கட்சியில இருந்து இங்க வந்தாருங்க. அந்த அந்த அதுக்கு வேண்டிய, ஏன்னா அவருக்கு பதில் கொடுக்க, ஏன் நான் பதில் கொடுக்கலாம், அவருக்கு பதில் கொடுக்கலாம். ஏன்னா என்னுடைய லெவல் தான் அவர் இருக்கார். என்னோட அவர் இதுவாக தான் சொல்லலாம். ஏன்னா தலைமை கழக பேச்சாளர் அம்மா வந்து கூப்பிட்டு கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக அறிவிச்சாங்க. அந்த ஒரு மதிப்பு நம்மளுக்கு வந்து, ஏன்னா அம்மா அறிவிச்சவங்களுக்கு யாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய இடத்துல கழக தொண்டை இருக்கான். ஏன்னா அவதூறாக நம்ம பேசக்கூடாது. இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய இந்த பேட்டியெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் காரி துப்புவார்களா துடைத்து விடுவேன் அப்படின்றதுலாம் வந்து அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே ஒரு இழிவை உண்டு பண்ணக்கூடிய செயல்லாம் வந்து அவர் ஈடுபட்டிருக்கார். அவர் யாருக்காவது வெஞ்சாமரம் வீசட்டும், யாருக்காவது அடிபணிந்து போட்டோம், இவர் வந்து அடிபணிந்து போறாங்க, பயப்படுறாங்க, அமைச்சர்லாம் பயப்படுறாங்கன்றாரு. இவர் யாருக்கு பயந்துட்டு இந்த பேட்டி கொடுக்குறாரு? கட்சியினுடைய கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் வந்தவர் கட்சியினுடைய கொள்கையை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவர். இவர் வந்து அவதூறா பேசுறதுலாம் வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஆனா அண்ணனை வந்து மக்கள் முதல்வராக ஏற்றிருக்காங்க, மக்கள் தலைவராக எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ ரெண்டு அணியும் இணையிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பெரிய மூன்றாவது அணி முளைச்சிருக்கு. என்ன நினைவு?
மூன்றாவது அணியெல்லாம் வந்து அவர் அண்ணன் வந்து அண்ணன் மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் தெளிவாக இப்போ மீடியாக்கள்லாம் வந்து தெளிவாக நிற்க வச்சு சொன்னாங்க. மூன்றாவது அணின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மரியாதை நிமித்தமாக போகிறாங்க. அண்ணன் ஓபிஎஸ் பிரிஞ்சப்ப கூட வந்துட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் கூறிய ஒரே வார்த்தை தான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் ஆட்சி கட்டில் அமர்த்தப்பட்ட இந்த கழகம் உடையக்கூடாது, இந்த நான்கு ஆண்டுகள் இந்த ஆட்சி வந்து உடையக்கூடாதுன்ற அடிப்படையில் வந்து தான் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்காங்க. அதை இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி காங்கிரஸாக இருந்தாலும் திமுக இருந்தாலும் இந்த ஆட்சி இந்த ஆட்சி நீடிக்கணும்னா அவங்க எதிர்கட்சிக்காரங்க தான் அதுக்கு ஆசைப்படுவாங்க.
ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க எந்த கட்சி சட்டமன்ற உறுப்பினரும் எந்த சட்டமன்ற ஒரு உறுப்பினரும் இந்த கட்சி வந்து இதோடு நம்ம வந்து ஆட்சியை கலைச்சிடணும் அப்படின்ற எண்ணத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. அதனால வந்துட்டு போய் மரியாதை நிமித்தமாக போகிறாங்க. அவங்க ஏற்றுன்னு இருக்க அந்த தலைவரை போய் பார்த்துட்டு அதனுடைய வெளிப்பாடு என்னென்னா, அவர் அண்ணன் சொன்ன மாதிரி காலையில் அவங்களும் போய் பார்க்குறாங்க, ஈவினிங்கில் வந்து முதலமைச்சரை போய் பார்க்குறாங்க, அதுக்கடுத்து இங்கேயும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து அவருடைய நிலைப்பாடு என்னன்றது வந்து போக போக உங்களுக்கு தெரியும்.
இணைப்பு அது விரைவில் நடக்குமா? சாத்தியமா?
இணைப்பு என்பது வந்து அண்ணன் ஓபிஎஸ் அன்னையிலேருந்தே சொல்லியிருக்காரு, இவர்கள் கபட நாடகம் ஆடுகின்றார்கள். ஏன்னா அந்த அந்த நாடகன்றது வந்து இங்கே வந்து இணைப்புன்றாங்க. நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் பேசுனதை நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த இணைப்புன்னு சொல்லிட்டு அவங்க பாக்கெட்டில் வந்து அந்த பொதுச்செயலாளர் துணை பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு அந்த பாக்கெட்டில் க வச்சிருக்காங்க. பேனரை எடுத்துட்டு நீக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கழக பொதுச்செயலாளராக ஏற்கனவே அவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க பேரையும், துணை பொதுச்செயலாளராக அவங்க பேரையும், இவருடைய முதலமைச்சரும் த தலைமை நிலை செயலாளர்னு சொல்லிட்டு இவர் பேரையும் சேர்த்து தான் இவங்களே அப்படி விட்டு கொடுக்குறாங்க. இந்த அடிப்படையில் வந்து அவர்கள் ரெண்டாம் கட்டானாக, அதாவது இந்த பக்கம் இல்லாமல் இந்த பக்கம் இல்லாமல் தான் அவங்களுடைய நிலைப்பாடு இருக்குது. நிலைப்பாட்டை வந்து அந்த அஃபிடேட்டை வந்து அவங்க வந்து திரும்ப பெறணும். அப்போ தான் வந்து அந்த இணைப்புன்றது வந்து ஒரு சாத்தியமாகும். அதனால் ஜெயக்குமார் அண்ணன் கூட வந்து முன்னாடி பேசுனதும் இப்போ பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து காலம் கழிஞ்சிருக்கு. புரட்சி தலைவர் அம்மாவுடைய அந்த தூண்டுதல், அம்மாவுடைய ஆன்மா சா சாந்தி அடையணும், அம்மா வந்து அம்மாவுடைய ஆன்மா நிலைத்து நிற்கணும், இந்த தமிழகத்தில் அம்மாவுடைய பெயர் நிலைத்து நிற்கணும்னு சொன்னால் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனுடைய தலைமையை ஏற்று இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கழகத்தையும் ஆட்சியையும் ஒப்படைத்தால் சிறப்பான முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா கூறியது போல சட்டமன்றத்தில் எனக்கு பிறகும் நூறு ஆண்டுகள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், ஆட்சியில் இருக்கும் அவங்க சொன்னது அடிப்படையாக வச்சு இந்த ஆட்சி வந்து நீடிக்கும், நிலைக்கும். நூறு ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் உருவாக்கப்பட்ட கழகம் நீடிக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.